அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, சிறுநீரகங்கள், அதாவது kidneystone அல்லது யூரினரி கால்குலஸ் சொல்லுவாங்க. கால்குலஸ்னால் கல். இந்த சிறுநீரக கல் எப்படி ஏற்படுதுன்னா, நம்மளுடைய யூரின், ஓகேங்களா? நம்ம யூரினில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராசஸ் வந்து நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிட்னி, ஓகேங்களா? இந்த கிட்னியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நமக்கு ஒரு நாள் ஒரு நாளுக்கு நூற்றி ஐம்பது லிட்டர் அது ரத்தத்தை சுத்திகரிக்குது, ஓகேங்களா? இந்த சுத்தி சுத்திகரித்த ரத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு யூ யூரினாக நமக்கு வெளியேறுது, ஓகேங்களா? இந்த யூரின் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா அது ஃபில்ட்ரேஷன் மோடில், ஓகேங்களா? ஃபில்ட்ரேஷன் மோடில் வந்து என்னென்னா அதிகப்படியான மினரல்ஸோ இல்லை பொட்டாசியமோ இந்த மாதிரி வந்து இருந்துச்சுன்னா அது வந்து என்னென்னா நார்மலாக அது அப்சர்வ் ஆகி நமக்கு வந்து என்னென்னா பிளட்டில் வந்து என்னென்னா போகுது, ஓகேங்களா? இந்த பிளட்டில் வந்து என்னென்னா போ போகிறது என்னென்னா அது நாளுக்கு நாள் அதிகமாகும் போது என்னென்னா சில ஃபுட்ஸ்லாம் இருக்குது. சில ஃபுட்ஸ்னாலேயோ இல்லை சில என்விரான்மெண்ட் ஃபேக்டர்ஸ்னாலேயோ இதனால என்னென்னா நமக்கு அதிகப்படியான மினரல்ஸ் வந்து என்னென்னா சேர்ந்து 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 அது என்னென்னா நமக்கு யூரிக் ஆசிடாக நமக்கு ஃபார்ம் ஆகுது, ஓகேங்களா? யூரிக் ஆசிட் ஆர் யூரிக் ஸ்டோனாக ஃபார்ம் ஆகுது. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு மணல் போல தான் இருக்கும், ஓகேங்களா? அது நாளுக்கு நாள் பெருசாகி பெருசாகி இதில் படிஞ்சு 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 என்ன ஆகுனா அது பெரிய ஒரு கல் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும், ஓகேங்களா? இந்த கல் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் சிறுநீரக அடைப்பை வந்து ஏற்படுத்தும். சிறுநீரக அடைப்பை ஏற்படுத்தலாம். நமக்கு சிறுநீரகம் வந்து போகிற இடத்துல வந்து என்னென்னா வந்து அந்த கல் வந்து அடைச்சி நமக்கு வந்து அரிப்பை ஏற்படுத்தலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரக பாதை, ஓகேங்களா? அந்த சிறுநீரக பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த கல் அடைச்சி நமக்கு மிகப்பெரிய வலி ஏற்படுத்தலாம். அதே போல் கிட்னிலேயே பார்த்தீங்கன்னா கல் உருவாக சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான சில உணவுகள்னாலேயோ இல்லை உணவு பழக்க வழக்கங்களால வந்து என்னென்னா நமக்கு கிட்னி ஸ்டோன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இந்த கிட்னி ஸ்டோன் வந்து எதனால் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த கிட்னி ஸ்டோன் வருவதற்குண்டான காரணங்கள் வந்து எதுன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளுடைய உணவு பழக்கங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த க தக்காளி நடுவில் பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சலேட் சொல்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது, ஓகேங்களா? இந்த வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான சிறுநீரக கல்லை வந்து உண்டாக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கோலாவில் பார்த்தீங்கன்னா அது சோடியம் கண்டென்ட் என்னென்னா அதிகமாக படிஞ்சு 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 என்ன என்ன ஆகுதுன்னா நமக்கு அதிகப்படியான அந்த கல் வந்து என்னென்னா பெருசாக வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அதனால என்னென்னா நமக்கு அந்த சிறுநீரக கல்லை வந்து என்னென்னா கரைக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து என்னென்னா கம்மியாகுது, ஓகேங்களா? அதனால் என்னென்னா நமக்கு கிட்னி ஸ்டோன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த கிட்னி ஸ்டோன் வந்து எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இரண்டு இடத்துல வரும் பொதுவாக. ஒன்று பார்த்தீங்கன்னா கிட்னி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரக யூரினரி பிளாடர் சொல்லுவோம். அந்த பிளாடருக்கு மேலேயும் அந்த அந்த சிறுநீரகத்துலேருந்து கீழே வர அந்த டியூப்பில் பார்த்தீங்கன்னா அதில் சிறுநீரக கல் ஏற்படுது, ஓகேங்களா? இந்த இந்த இரு பாதையில் பார்த்தீங்கன்னா இப்போ சிறுநீரகத்தில் இருக்கட்டும் அந்த பாதையில் இருக்கட்டும் சிறுநீரகத்தில் ஏற்பட்ட கல்லை வந்து என்னென்னா அகற்றும் போது அது திருப்பி வராது, ஓகேங்களா? ஆனால் சிறுநீரக பாதையில் வந்து நம்ம அந்த கல்லை வந்து அகற்றணும்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் திருப்பி திருப்பி வர வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அதனால் இந்த சிறுநீரக பாதையில் வர கல்லை வந்து என்னென்னா கவனிக்கிறது என்னென்னா நிச்சயம் வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். இல்லைனா அது என்னென்னா திருப்பி திருப்பி ஏற்படுத்தும். அப்போ நான் என்ன பண்ணணும், நமக்கு வந்து எந்தெந்த ஃபுட்டெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும்னா அந்த ஃபுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி நமக்கு உண்டான அந்த சிறுநீரகல் வந்து ஏற்படாமல் நம்ம பாதுகாத்துக்கணும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா சிறுநீரக கல்லை எப்படிலாம் நம்ம தடுக்கலாம், என்னென்ன அதுக்கு அறிகுறிகள் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அதிகப்படியான வாமிட் நமக்கு வரும். ஓகேங்களா? வாமிட் வரும், அதிகப்படியான நாசியா நாசியா வாமிட்டிங் வரலாம். அதே போல் நமக்கு சிறுநீரக போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வலி ஏற்படும். பொதுவாக அப்டாமின் பெயின், வயிறு வலி ஏற்படலாம். சிறுநீரக போகிற பாதையில் வந்து என்னென்ன வலி ஏற்படலாம். அப்புறம் தலை சுற்றல் வரலாம். இந்த மாதிரி ஃபீவர் வரலாம். பொதுவாக மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு ஃபீவர் ஏற்பட்டாலோ அல்லது சிறுநீரக பாதையில் போகிற இடத்துல வலி ஏற்பட்டாலோ வயிற்றுல வந்து இருக்கான இது எடுக்கணும்னா யூட்ரோஸ்கோப் வந்து எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? யூட்ரோஸ்கோப்பினா வந்து யூரினரி அந்த ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூரித்ரால இருந்து ஒரு ஸ்கோப் வந்து விட்டுட்டு அதை பார்ப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சொல்லிட்டு பார்க்கும்போது என்னென்னா நமக்கு வந்து சிறுநீரகங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணி இந்த மாதிரி காமிச்சிடும். ஓகேங்களா? இப்போ சிறுநீரகத்தை சிறுநீரகக்கல் வந்து எப்படிலாம் நம்ம வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு தான் இது மிகவும் அவசியம். அதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிக அளவு தண்ணி நீங்கள் குடிக்கணும். ஓகேங்களா? அதிக அளவு தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூன்று முதல் நான்கு லிட்டர் தண்ணி குடிக்கணும். பொதுவாக தண்ணி குடிக்காதனால கூட என்னென்னா கிட்னி ஸ்டோன் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த சோடியம், ஓகேங்களா, சோடியம் அதிகம் படிகிற படிகிற படிகிறனாலையும் அதிகம் மினரல்ஸ் படிகிறனாலையும் அந்த யூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகுதா, அந்த ஃபார்ம் ஆகுறது வந்து என்னென்னா வந்து அது இது பண்ணுது. இப்போ நம்ம கல்லுப்பு எடுத்து நம்ம தண்ணியில் வந்து கரைக்கும் போது எப்படி அது கரையுதோ அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம அளவுக்கு அதிகமான நம்ம தண்ணி குடிக்கும் போது என்னென்னா அந்த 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 உப்புகள் கரைஞ்சிருது. இதே வந்து என்னென்னா ஃபஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஓகேங்களா? நீங்கள் அதிகப்படியான தண்ணி குடிக்கணும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக தண்ணி குடிக்காமல் எல்லா இடத்தையும் நடந்துட்டு வருவீங்க. அது இல்லாமல் கோலா, பெப்சி, மிரண்டா இதெல்லாம் குடிக்கிறதுனால என்னென்னா உங்களுக்கு அதிகமான கிட்னி ஸ்டோ ஸ்டோன் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் தக்காளியை வந்து அதிகமாக வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? தக் தக்காளி அதிகமாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபுட்ஸு, ஓகேங்களா, சிக்கனாக இருக்கலாம், பீஃபாக இருக்கலாம், போர்க்காக இருக்கலாம், இதெல்லாம் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம யூரினில் வந்து என்னென்னா அப்சர்வ் ஆகி அது அது வெளியே தள்ளுற அளவுக்கு அதுக்கு போதுமான அதுக்கு எனர்ஜிலாம் அதிகமாக இருக்கும். நம்ம லிவருக்கே வந்து என்னென்னா அப்சர்வ் மெட்டபாலிசம் ஆகிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் என்னென்னா அதெல்லாம் அந்த அமௌண்ட்டில் எடுக்கிறது கம்மியாக இருக்கிறது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த எந்த ஃபுட்லாம் வந்து என்னென்னா அது நம்ம எடுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா vitamin C vitamin C content food வந்து என்னென்னா ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், அப்புறம் முசம்பி, இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கிறனால ஜூஸ் வந்து எடுக்கிறனால உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் வந்து என்னென்னா தடுக்கப்படுது. ஏன்னா அதோட ஆசிட், ஓகேங்களா, அதில் இருக்க வீ சிட்ரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து என்னென்னா கிட்னி ஸ்டோன் வந்து கரைக்க வாய்ப்பு உள்ளது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமான நீங்கள் வாழைத்தண்டோ வாழை பொரியலோ அப்புறம் வாழைக்கூட்டோ வாழைப்பூவில் வந்து அளவுக்கு அதிகமான அந்த ஆன்டி டயூரிட்டிக் ஆக்டிவிட்டி இருக்குது. ஓகேங்களா? இதனால் யூரின் வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமாக வந்து வெளியேற்றப்படும். அதனால் என்னென்னா நீங்கள் இந்த மாதிரி உணவுகள் வந்து எடுக்கும்போது என்னென்னா உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் வராமல் பாதுகாக்கும். சரிங்களா? அதே போல் என்னென்ன ஃபுட்டில் எடுத்துக்கூடாது வந்து பார்த்தா நான் சொன்ன மாதிரி தக்காளி, அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, அதுக்கப்புறம் இந்த சர்க்கரை அதிகமாக இருக்கிற உணவுகள், குளிர்பானங்கள், இந்த மாதிரி சொல்லிட்டு என்னென்னா எல்லாமே தடுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.